ஆமா, வெண்ணெய்கள் கேள்விக்கு போனால் போல நீங்களே வெண்ணெய்களான்னு கேட்டாரு. அவர் என்ன பெரிய வெண்ணையா? இதெல்லாம் வந்து யாரு, இவருக்கு பேக்ரவுண்ட் என்ன, பின்னணி என்ன, இவருக்கு பணம் எங்க இருந்து வருது, அதெல்லாம் விசாரிக்காமலே ameer இருப்பார். ameer ஒரு மிகப்பெரிய டேஞ்சர்ஸ் புலா போன்ற அல்கொய்தா போன்ற பயங்கரவாத அமைப்புகளுடைய நிர்வாகிகளோட அமீருக்கு தொடர்பு இருக்கு. இந்த போதை மாபியா கும்பலோட மட்டும் தொடர்பு இல்லை, சர்வதேச பயங்கரவாதிகளோட அமீருக்கு தொடர்பு ஆணித்தரமா அடிச்சு சொல்றோம். என்னையே இந்த விசாரணைக்கு வந்துருச்சு, தலைமை என்னையே விசாரணை தப்பிக்கணும் அதை சொல்லு. குர்ஆன் மேலே ஆணையா, நான் அந்த போதை கும்பலை பத்தி எனக்கு தெரியாது, தெரியாம பழகிட்டேன், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ameer சத்தியம் பண்ண, குர்ஆன் மேல சத்தியம் பண்ண தயாரா? ஏன் சத்தியம் பண்ண மாட்டேன்? இவங்களுக்கு நீ யாரு, எவர், நீ போதை மாவியா கும்பல் கூட, சர்வதேச மாவியா கும்பல் கூட மட்டும் தொடர்பு இல்லை உனக்கு. உனக்கு தேச விரோத பயங்கரவாத கும்பல் கூட தொடர்பு இருக்கு. உனக்கு விரைவில் உனக்கு கைது பண்ண போறாங்க. என்னை தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ண போறாங்க உன்னைய. இறைவன் மிகப்பெரியவன் பேரத்தை வந்து இறைவன் பேரை கேவலப்படுத்திட்டு அவன் வந்து ஒரு போதை மாவியா கும்பல் கொடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய பணத்தை எடுத்திருக்கேன். இது மாதிரி நான் புகார் கொடுக்க போறேன், ameer மேல புகார் கொடுக்க. எப்பறம் வந்து உன்னுடைய தொடர்பு வந்து உன்னுடைய ஈர்ப்பு மார்க்கம் இருக்கு, இதற்கு நான் புகார் கொடுக்கணும், வழக்கு பதிவு பண்ணணும்னு இருக்கும். அப்ப அல்லா மேல நம்பிக்கை இல்லையா? என் முகம் நபிகள் நாயகத்தை இழுக்க வேண்டியதானே? நபிகள் நாயன் நான் ஒண்ணு உடன் பிறந்த சகோதரர்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அந்த விளக்கு என்ன? இந்த ameer என்றவனை தான் கேட்கிறேன். கூட கூட பார்த்திருப்பீங்க டெய்லி. இது அவல சூழ்நிலைகள். தமிழகத்திலிருந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா வியாபாரம் பார்க்குறாங்க, எங்கு பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் அதிகமாயிருச்சு, இளைஞர்கள் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம முன்னாடி பாத்தீங்கன்னா பேசணும் சார், இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல நடிகர் அமீருக்கு வந்து தொடர்பு இருப்பதாக. ஆனா வந்துட்டு இவர் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு சார் சமீபத்துல, ஜாஃபர் சாதிக்கோட எனக்கு தொடர்பு இருந்துச்சு, ஆனா நீங்க சொல்ல அந்த குற்றத்திற்கோட எனக்கு தொடர்பு கிடையாது, அப்படி சொல்றவங்க வந்து நான் வெண்ணைங்களா அப்படின்னு சொல்லுவேன், தைரியத்தோட நான் சொல்லுவேன் அப்படின்னு ameer பேசியிருக்காரு சார். உங்க கருத்து என்ன சார்?
ஆமா, வெண்ணெய்கள் கேள்வி கேட்க போனால் போல நீங்களே வெண்ணெய்களான்னு கேட்டாரு. அவர் என்ன பெரிய வெண்ணையா? ஏங்க, ஒருத்தர்ட்ட வந்து 2014 10 வருஷமா ஒரு ஜாவர் ஒரு போதை மாபியா கும்பல் கூட தொடர்பு இருக்கு, ஒரு நட்பு இருக்கு, நட்பு பிசினஸ்ல பழக்க வழக்கம் இருக்கு, உணவு ஹோட்டல்ல ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பா இருக்காங்க, திரைப்படத்துறையில ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பா இருக்காங்க, அரசியல் கட்சியில் வந்து திமுக பொறுப்பு அயலக அணி பொறுப்பு வாங்கி கொடுத்ததே இதே ameer தான் அந்த ஜாபர் சாதிக்கு. அதுபோக வந்து திரைப்படத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் பொண்டாட்டிக்கு வந்து இந்த இறைவன் மிகப்பெரிய படத்துக்கு வந்து அவங்க ப்ரொடியூசரு அவங்கள வந்து அறிமுகப்படுத்தி விட்டது இந்த ameer தான். இப்படி உணவகத்திலேருந்து ஒரு 10 வருஷம் பெரிய நட்பு வட்டாரத்தில் இருக்கிற ஒரு திடீர்னு ஒரு பணக்கார வரேன், படம் எடுக்கிறேன், உணவு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு பார்ட்னர்ஷிப்பை கேட்குறேன். இதெல்லாம் வந்து யார், இவருக்கு பேக்ரவுண்ட் என்ன, பின்னணி என்ன, இவருக்கு பணம் எங்கேருந்து வருது, அதெல்லாம் விசாரிக்காமலே ameer இருப்பார். ameer ஒரு மிகப்பெரிய டேஞ்சர்ஸ் புலா. அவர் வந்து குறுகிய காலகட்டத்தில் வந்து திரைப்படத்துறை இயக்குனராகி இன்னைக்கு திரைப்படத்துறை தமிழகத்தில் வந்து கையப்படுத்தி வச்சுக்கிட்டு இன்னைக்கு போதை மாமியா கும்பலில் வந்துட்டு உடன் இருந்துக்கிட்டு அவர் பெரிய மிகப்பெரிய மாமியா கும்பல் அந்த ஜாபர் சாதிக்கிட்ட வந்து இவர் வந்து ஊரம் பழவாலாம் ஒட்டி உறவாடிக்குவாங்க, உரசிக்கிடுவாங்க, கொண்டுக்குருவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு கேள்வி கேட்க போனால் எங்களை போன்றவர்கள் வந்து வெண்ண நொன்னன்னு சொல்லிக்கிட்டு பேசுறது நியாயமான்னு தெரியல. நாங்கள் அன்னைக்கே சொன்னோம், போதை கும்பலோடு மட்டும் வந்து அமெரிக்க தொடர்பு இல்லை, தொடர்பு அவளுக்கு மட்டும் கிடையாது, அவர் தேச விரோத பயங்கரவாதிகளும் கூட அமீருக்கு தொடர்பு இருக்கு.
கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் கூட தொடர்பு இருக்கு. தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு கூட வந்து அமீருக்கு தொடர்பு இருக்கு. தேசவிரோத பிரிவினவாத காஷ்மீர் பிரிவினவாத யாசின் மாலிக் கூட தொடர்பு இருக்கு. ISISல இருந்து அலுமால இருந்து சிமியிலிருந்து போன்ற அல்கொய்தா போன்ற பயங்கரவாத அமைப்புகளுடைய நிர்வாகிகளோட அமீருக்கு தொடர்பு இருக்கு. இந்த போதை மாபியா கும்பலோட மட்டும் தொடர்பு இல்லை, சர்வதேச பயங்கரவாதிகளோட அமீருக்கு தொடர்பு ஆணித்தரமா அடிச்சு சொல்றோம். என்னையே இந்த விசாரணைக்கு வந்துருச்சு. தலைமை என்னைய விசாரணை தப்பிக்கணும், ஈடிலிருந்து தப்பிக்கிறதுக்கான என்ன செய்யறாரு? இப்போ வந்து மத ரீதியான ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாரு, மொழி ரீதியான பிரச்சனையை கொண்டு வருவாரு, வேறு மாதிரியான பிரச்சனையை கொண்டு வந்துட்டு அதை வந்து திசை திருப்புவதற்காண்டி கேள்வி கேட்க போனா அப்புறம் வெண்ணெய் நொண்ணன் இதெல்லாம் பேசுற பேச்சா இது? அதெல்லாம் இவர் வெண்ணேன்னு சொன்னாலும் நொண்ணேன்னு சொன்னாலும் அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தமிழகத்திலுடைய உளவுத்துறை அதிகாரிகள் விட்டால் கூட சென்ட்ரலுடைய அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் அந்த NIA ID இதெல்லாம் வந்து இடி யாருமே இவனை விட்டு வைக்க மாட்டாங்க. யாரா இந்த அமீரை மிகப்பெரிய ஆபத்தானவன் அமீர். இந்த உயிர் ஏதோ என்னமோ ஒரு படம் பொறுப்பு எடுத்திருக்காரு, ஏதோ ஒரு படம் இப்போ இந்த திரைப்பட விழா நேற்று பேசினாரு, உயிர் தமிழுக்கா அவர் படம் எடுத்திருக்காரு, உயிர் தமிழுக்கா படம் பேர் கைத்தில் அது இவர் நடிச்சிருக்காரு போல கதாநாயகனா. உயிர் தமிழுக்குன்னு சொல்றாரு. ஆனா அமீர் ரெண்டு பேர் தமிழான்னு தெரியல. இந்த அமீர் வந்து எத்தனை வருஷமா வந்து தமிழுடைய புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு, தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு, தமிழ் தேசிய தமிழ் தாய் வாழ்த்து படிச்சிருப்பாரா அந்த அமீர்? இல்ல தமிழ் அன்னை சிலைக்கு மாலை அணிச்சு மரியாதை செஞ்சிருப்பாரா அந்த அமீர்? எந்த ஒரு இதுவுமே பண்ணல. இந்த அமீர் வந்து தமிழ் வந்து உயிர் தமிழுக்கான் யாரடா ஏமாத்துறாங்க? உயிர் மத வெறிக்குன்னு வைக்கலாம், உயிர் இஸ்லாமுக்கும் சொல்லலாம், உயிர் மார்க்கத்துக்கும் சொன்னா கூட நாங்க ஏத்துக்கிறோம் ஆறு அமீருடைய படத்துடைய டைட்டிலுக்கு. ஆனா உயிர் தமிழுக்கு தமிழை இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்காரு, தமிழை அவமானப்படுத்துறாரு அமீர். அமீருடைய பேர் தமிழா? என்னுடைய கேள்வி அதான். தமிழ் பேர்ல இல்லாதவன் வந்து உயிர் தமிழுக்கு எப்படி சொல்ல முடியும்? தமிழ் அன்னை சிலைக்கு என்னைக்குமே மாலை அணிச்சு மரியாதை சேர்த்தாத வந்து எப்படி வந்து உயிர் தமிழுக்குன்னு வந்து கொடுப்பாங்க? எதையுமே தமிழ் தாய் வாழ்த்து இது வரைக்கும் படிக்க மாட்டாங்க. தமிழ் தாய் வாழ்த்து இது வரைக்கும் படிச்சது கிடையாது அமீர். தமிழ் அன்னை சிலைக்கு மாலை அணிச்சது கிடையாது. தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறது கிடையாது. இந்த அமீர் கொண்டாடினது கிடையாது. இவர் எப்படி தமிழ்னு சொல்ல முடியும்? இவர் எப்படி தமிழ் உயிர் தமிழுக்குன்னு சொல்றது? பூரா வேஷதாரிகள். இது போக சொல்லியிருக்கிறாரு, ராமாயணத்தில் வரும் கதையில் வந்து ராமாயணத்தில் வந்து சீதையிலுடைய உடன் பிறந்தவர் அவர். என் மேல பொய் குற்றச்சாட்டு சொல்றாங்க, போதை கும்பலோட எனக்கு தொடர்பு இருக்கு, அதெல்லாம் கிடையாது. போதை கும்பலோட தொடர்பு எப்படி மாவியா கும்பலோட தொடர்பு ஆதங்கப்படுறாரு, கோவப்படுறாரு இந்த அமீர். அதுக்கு ஒரு விளக்கமான கொடுக்குறாரு. ராமாயணத்தில் வந்து எப்படி வந்து சீதை அக்கினில் இறங்கி தனது கற்பை நிரூபித்தாரோ அதே போல வந்து அவர் ஒரு நாள் தான் நிரூபித்தார், நான் வந்து வார வாரம் நிரூபித்து வருகிறேன்னு சொல்றாரு அந்த அமீர். யாரோ ராமாயணத்தை சீதை எங்களுடைய இந்து மத கடவுளுடைய ராமபிரானுடைய மனைவியார் சீதாதேவியார வந்து உடன் பிறந்த சகோதரர் அந்த அமீர் என்றவன். எதற்கு எதை தொடர்பு கொடுத்து பேசுறான் பாருங்க. அவன் உடன் பிறந்த சகோதரனா, அவர் கருப்பை நிரூபிக்கிறக்காண்டி அக்கினில் இறங்குனாங்களாம். அவர் ஒரு முறை தான் இறங்கினார் சீதாதேவி, நான் வந்து வார வாரம் இறங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எவ்வளவு நக்கலா நையாண்ட ஒரு இந்து மதத்தையுடைய கடவுளை அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கா. இவனை கண்டிக்க வேணாமா இல்லையா?
ஏன் சொல்ல வேண்டியதானே? அல்லாஹ் ஒருவன் சொல்றல, இறைவன் மிக பெரியவன் என்று சொல்றல. இந்த போதை கும்பலுக்கு எனக்கு தொடர்பு இல்லை, அந்த போதை ஜாபர் சாதிக்கு எனக்கு யாருன்னே தெரியாது, அவன் போதை கடத்தல் கும்பல் எனக்கு தெரியாது, அவன் மாவியா கும்பல் எனக்கு தெரியாது, இது அல்லாவின் மீது ஆணை சத்தியம் என்ற குர்ஆன்ல இந்த அமீர் என்றவன் சொல்ல வேண்டிய நபிகள் நாயகம் கடவுள் தானே. நபிகள் நாயகத்துக்கு ஆணையாக, நபிகள் நாயகமும் நானும் ஒன்று, நபிகள் நாயகமும் நானும் ஒன்று, உடன் பிறந்த சகோதரர்கள் அப்படின்னு சொல்றா. உன்னுடைய மத கடவுளை சொல்றா. குர்ஆன் மேல ஆணையா நான் போதை கும்பல் எனக்கு தெரியாது, நான் பழகிட்டேன் அப்படின்னு சொல்லு இந்த அமீர். அதை சொல்லு, குர்ஆன் மேல ஆணையா நான் போதை கும்பலை பத்தி எனக்கு தெரியாது, தெரியாம பழகிட்டேன், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அமீர் சத்தியம் பண்ண, குர்ஆன் மேல சத்தியம் பண்ண தயாரா? ஏன் சத்தியம் பண்ண மாட்டேன்? இறைவன் மிகப்பெரியவன் பேரத்தை வந்து இறைவன் பேரை கேவலப்படுத்திட்டு அவன் வந்து ஒரு போதை மாவியா கும்பல் கொடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய பணத்தை எடுத்திருக்கேன். அது வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை கேவலப்படுத்துனது கிடையாதா? தவறு இல்லையா? அதை கண்டிக்க வேணாம். இஸ்லாமிய அடிப்படை ஒருத்தவங்க கண்டிக்கல. இறைவன் மிகப்பெரியவன் படத்தை பேரை வச்சுக்கிட்டு நீ யாரை இழுக்கிறப்ப வம்புக்கு? எங்களுடைய தேவியை இழுக்கிற, எங்களுடைய ராமபுரானுடைய மனைவியை இழுக்கிற, சீதா தேவியை இழுக்கிற. உனக்கு ராமர் கோயிலை கட்டக்கூடாது எதிர்ப்பு தெரிவிச்சு ராமாயணம் ஒரு கட்டுக்கதை என்று சொன்னவன் இன்னைக்கு நீ வந்து உன்னை போதை பாபியா கும்பலோட தொடர்பு இருக்குன்னு சொன்னா உன்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே இந்த அமீர் என்று என்ன சொல்றேன், ராமருடைய சீதையையும் இவனையும் இணைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். உடன் பிறந்த சகோதரர்களாம் அவ ஒரு முறை தான் வந்து அவளுடைய கற்பை வந்து இது பண்றதுக்காண்டி அக்கில் இறங்குனாங்க. இது மாதிரி நான் புகார் கொடுக்க போறேன், அமீர் மேல புகார் கொடு. எப்பறம் வந்து உன்னுடைய தொடர்பு வந்து உன்னுடைய ஈர் மார்க்கம் இருக்கு, உன்னுடைய மார்க்க நபிகள் நாயகத்தை பேசி பேசு. நபிகள் நாயகம் நான் ஒன்னு சொல் உடன் பிறந்த சகோதரன் சொல்லாம எப்படி என்னுடைய இந்து மத கடவுள் வந்து கடவுளை இல்லைன்னு சொல்றவன் நீ ஈவ ராமசாமி வழியில வந்தவன் சொல்ற. ஆனா உன்னுடைய அல்லாஹ் இருக்கிறாரு, உன்னுடைய நபிகள் நாயகம் இருக்கு, உன்னுடைய மார்க்கம் இருக்கு, உன் மார்க்கத்துக்கு உள்ளவன் சொல்ற. ஆனா சொல்லிட்டு என்ன சொல்லி ஈவர வழியில் வந்தவன் சொல்லிட்டு என்னுடைய அயோத்தியில வந்து ராமர் கோயில் கட்டினதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச, வட மாநில கடவுள்னு சொல்ற, ராமர் இல்லைன்னு சொல்ற, ராமாயணம் இல்லை ஒரு கட்டுக்கதைன்னு சொன்னவன் இன்னைக்கு வந்துட்டு உனக்கு ஒரு பிரச்சனை சொன்ன என்னுடைய இந்து மத கடவுளை வந்து இணைத்து பேசுறதுக்கு உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது யாரு? இதற்கு நான் புகார் கொடுக்கணும், வழக்கு பதிவு பண்ணணும்னு இருக்கும். அப்ப அல்லா மேல நம்பிக்கை இல்லையா? என் நபிகள் நாயகத்தை இழுக்க வேண்டியதானே? நபிகள் நாயன் நான் ஒண்ணு உடன் பிறந்த சகோதரர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த விளக்கு என்ன? இந்த அமீர் என்றவனை தான் கேட்கிறேன். ஏன்னா வாய் இருக்குன்னு சொன்ன நீ தப்பிப்பதற்காண்டி நீ போதை மாவியா கும்பல வந்தா வந்து நல்லா ஒரு 10 வருஷமா பழகிட்டு அவன் நல்லா அனுபவிச்சுக்கிட்டு நீ யாரு எவர் madurai யில் எப்படி பிறந்து வளர்ந்த, உனக்கு எப்படி பணம் வந்துச்சு, நீ எப்படி ஆடம்பர வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும்பா. நாங்கள் மதுரைக்காரங்க தான், நான் பிறந்து வளர்ந்த பூரா madurai தான். உன்னை பத்தி A to Z தெரியும். நீ இந்திய இயக்க பிரமுக படுகொலை உள்ள பயங்கரவாதிகள் பூரா உனக்கு தொடர்பு இருக்குன்னு தெரியும். கோவை குண்டுவெடிப்பு 58 பேரை கொண்டான தமிழர்களை அந்த கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் உனக்கு தொடர்பு இருக்குன்னு அமீருக்கு இருக்குன்னு தெரியும்.
இவங்களுக்கு நீ யாரு எவர், நீ போதை மாவியா கும்பல் கூட, சர்வதேச மாவியா கும்பல் கூட மட்டும் தொடர்பு இல்லை உனக்கு. உனக்கு தேச விரோத பயங்கரவாத கும்பல் கூட தொடர்பு இருக்கு. உனக்கு விரைவில் உனக்கு கைது பண்ண போறாங்க. என்னை தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ண போறாங்க உன்னைய. உன் கூட யாரா அமீர் கூட எவன் பயணம் பண்ண முக்கிய பிரமுகர் பூரா மாட்டுவேன். இப்ப தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா பேருமே. இவன் அமீர் என்ன செய்யறான்னு என்ன நடிக்கிறியான் அப்படியே கேள்வி கேட்டா விளக்கணும். நீங்க என்ன பெரிய தீர்ப்பு சொல்றீங்க? தீர்ப்பு நீ யாரா சொல்றீங்க? எங்களுடைய இந்து மத கடவுளை வந்து எங்களுடைய சீதாதேவியை பேசுறதுக்கு நீ யாரா உனக்கு அதிகாரம் கொடுத்தது? தகுதி இருக்கு உனக்கு? ஒரு போதை மாவியா கும்பலோட தொடர்பு உள்ளவன் அப்படிப்பட்ட அமீர் என்றவன் என்னுடைய தாயார சீதாதேவியார வந்து உடன் பிறந்த சகோதரர்கள் அப்படின்னு தேவையில்லாம சர்ச்சையை உண்டாக்குற விதமா பேசிக்கிட்டு இருக்க. உன்னுடைய நீ தப்பிக்கணும் இந்த பிரச்சனையில இருந்து. அதுக்கு என்னுடைய மத கடவுள் தான் தப்பு கிடைச்சிச்சு உனக்கு. உனக்கு அல்லாஹ் கிடைக்கலையா? ஏச பிடிச்சுக்கோ. ஏசு நல்லவர் தானே. ஏசு நான் உடன் பிறந்த சகோதரர், ஏசு மாதிரி நான் தவறான வந்து என் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. அவர் ஒரு ட்ரிப் ஆணில் அரைஞ்சாங்க, நான் பல ட்ரிப் ஆணில் அரைஞ்சிட்டு இருக்கா என்னைய அப்படின்னு சொல்லு. ஏசு இழுக்க உனக்கு துப்பு இல்லை, உனக்கு உன்னுடைய மத கடவுளுக்கு துப்பு இல்லை, என்னுடைய இந்து மத கடவுள் மட்டும் உனக்கு இழுக்கிறதுக்கு மட்டும் உனக்கு இதா தெரியுதா? madurai நீ எப்படி இருந்த, எப்படி தெரிஞ்ச, நீ எவையும் கூட சேர்ந்து சுத்துனா, நீ குண்டுவெடிப்பு பயங்கரவாதி, ஜெயிலில் இருக்கிற பயங்கரவாதி, இந்தியக்கு பிறகு படுகொலை பண்ண பயங்கரவாதிகள், இந்த இமாம் அலி கூட்டாளி, என்கவுண்டர் செய்யப்பட்ட இமாம் அலி கூட்டாளி நீன்னு எனக்கு தெரியும். நீ என்னமோ எதுவும் தெரியாத மாதிரி அப்படியே போய் சினிமா துறையில ஒரு போர்வையில ஒளிஞ்சிக்கிட்டு நீ மாவியா கும்பலோட தொடர்பு படுத்திக்கிட்டு கைது பண்ணும்போது அவனை வந்து விசாரணைக்கு வந்தால் என்னை யாரும் விசாரணை பண்ணக்கூடாது, விசாரணைக்கு வந்தால் அது விசாரணை நிலுவையில் இருக்கு. நீங்களும் யாருன்னு கேட்கற எங்களுக்கு உரிமை இருக்கு. ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்கு, கேள்வி கேட்க உரிமை இருக்கு. நீ மட்டும் என்ன உரிமையில புரட்சியாளர், தமிழின புரட்சியாளர், அந்த புரட்சியாளர் இந்த புரட்சியாளர் வரல. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து உரிமை இருக்கு. பேனா எடுக்கிற கையில நீ கத்தி எடுத்து தெரியுறா, அது காரணம் யாரு? இந்த போதை வஸ்து, இந்த போதை வஸ்து விற்கிறவன் யாரு? ஜாபர் சாதிக்கு. இந்த ஜாபர் சாதிக்கு யாரு? அமீரோட கூட்டாளி, அமீரோட பங்காளி, அமீருடைய பார்ட்னர். அப்போ உனக்கு கேள்வி கேட்போமா இல்லையா? ஆனா அதோட கொடுமையான ஆட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. கேட்க நாதியற்ற ஆட்சியா நடந்துட்டு இருக்கு. வந்து திராவிட மாடல் ஆட்சி என்ற பேர்ல வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஒரு கேவலமான அவலமான சூழ்நிலைகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கணும் சூழ்நிலை. அந்த தேர்தல் நேரத்தை வந்து ஒரு வாரம் வந்து வீதிக்கு வீதி தெருவுக்கு தெருவுக்கு வந்து பிச்சை எடுத்த மாதிரி வந்துட்டு ஓட்டு கேட்டு போனாங்களே தவிர அதற்கப்புறம் அந்த மக்கள் என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டு, நம்மளும் இந்த வெயில் தாக்கத்தினால தாங்க முடியாம கொடைக்கானல் போறோம், லண்டன் போறோமே. ஆனா